ஆனந்தப் பேருடையாள் அம்பிகை. நேரிழையாவாள் நிரதிச ஆனந்த பேருடையாள் என் பிறப்பறுத்தாண்டவள். சீருடையாள் sivan ஆவடு தண்துறை சீருடையாள் பதம் சேர்ந்திருந்தேனே. அழகிய அணிமணிகள் சூடியவள், எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவள், சத்திய சொரூபமானவள், என் பிறவித் துயர் துடைத்தாண்டு கொண்ட பெருமாட்டி, சிறந்தவள், திரு ஆவடு தண்துறை சிவபிரான் உடன் உறையும் உமை அம்மையே அவள். அவளின் திருவடி ஒன்றி நான் தியானித்திருந்தேன். Beautifully ornamented was she, omnipotent and felt everywhere was she. Splendorous was her demeanor. She was the glorious Uma, the holy consort of Thiruvavaduthurai Shiva. I stayed contemplating on her radiant feet. சிவனோடு சிவனாக சேர்ந்திருந்தேன் சிவமங்கை தன் பங்கனை, சேர்ந்திருந்தேன் sivan ஆவடு தண்துறை, சேர்ந்திருந்தேன் சிவபோதி என் நீழலில், சேர்ந்திருந்தேன் sivan நாமங்கள் ஓதியே. உமையை தன் இடபாகத்தில் கொண்டவன் சிவபெருமான். அச்சிவனோடு சிவனாக அவன் பேரருளில் இரண்டறக் கலந்து திருவாவடுதுறை திருத்தலத்தில் படர் ஆலமரத்தின் அடியில் நிட்டையில் அமர்ந்து sivan ஐந்தெழுத்தை ஓதி உச்சரித்து மெய்த்தவயோகம் புரிந்தேன். Stayed along with Uma, a part of Shiva. Stayed at Thiruvavaduthurai. Stayed beneath the Shiva Bodhi. Stayed did I chanting the Shiva mantra. பூ திருவடியே துணையாகத் தியானித்திருந்தேன். இருந்தேன் இக்காயத்தே எண்ணிலி கோடி, இருந்தேன் ராப்பகல் அற்ற இடத்தே, இருந்தேன் எமையவர் ஏத்தும் பதத்தே, இருந்தேன் என் நந்தி இணை அடி கீழே. இந்த உடலோடு தியானத்தில் எண்ண முடியாத பல கோடி ஆண்டுகள் வாழ்ந்தேன். பகல் இரவு பேதம் தெரியாது தவயோகத்தில் நான் என்னை மறந்திருந்தேன். வானுலகத் தேவர்களெல்லாம் வழிபட்டு வணங்கும் திருவடியை வணங்கி துதித்தபடி இருந்தேன். என் தலைவன் நந்தியெம்பெருமான் திருவடியே துணை என்று அதன் கீழே அதனை பற்றியபடி பற்று ஒழிந்து இருந்தேன். Present was I in this body for eons to come. Present was I oblivious of day and night. Present was I at the glowing feet, praised by the Eternals.
Present was I attached to Shiva's holy feet.
என்னை இறைவன் படைத்தனன் தன்னை நன்கு தமிழ்ச் செய்ய. பின்னை நின்றென்னை பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாகத் தமிழ் செய்யுமாறே. பிறவி துன்பம் தருவது இருந்தும் மீண்டும் மீண்டும் பிறப்பவர்கள் எல்லாம் முன் பிறப்பில் முறையாக தவம் செய்யாதவர்கள் தாம். தவம் செய்ய தவறியவர்க்கு பிறவி தொடரும். ஆனால் நான் பிறந்திருக்கின்றேன். நான் பிறக்கவில்லை என்பதுதான் உண்மை. இறைவனால் பிறப்பிக்கப்பட்டேன். தன்னை நன்றாக தமிழ் செய்ய, தமிழாகமம் படைக்க என்னை இறைவன் படைத்துள்ளான். இந்த பிறவியை தந்துள்ளான். தமிழ் வேதம் செய்ய இறைவன் திருமூலரை படைத்தான் என்பது குறிப்பு. I was created for creating the Tamil Agamam. To be reborn is horrendous. Only those without penance are reborn. Shiva has created me just to sing his glory in sweet Tamil.
ஞானப்பால் ஆட்டி நான் வழிபட்டேன். ஞானத் தலைவி தன் நந்தி நகர்புக்கு ஊனமில் 9 கோடி யுகந்தனுள் ஞானப்பாலாட்டி நாதனை அர்ச்சித்து நானும் இருந்தேன் நற்போதியின் கீழே. ஞானத்தின் தலைவி உமாதேவி. ஞானத் தலைவியை இடப்பாகம் கொண்ட தலைவன் நந்தி சிவபெருமான். இவன் கோயில் கொண்ட திரு ஆ அடுதுறை அடைந்த நான் ஒரு குறையும் இல்லாமல் 9 கோடி ஆண்டுகள் தமிழ் ஞானம் எனும் பால் கொண்டு என் தலைவன் சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பா மலர் கொண்டு அர்ச்சித்து படர் ஆலின் கீழே தவயோகத்தில் இருந்தேன். திருவாவடுதுறை தலத்தில் உமாதேவி பசுவாக இருந்து பரமனை வழிபட்டு முக்தி அடைந்தார் என்கிறது தல புராணம். கோயிலின் மேற்கு திசையில் உள்ள அரச மரத்தடியில் திருமூலர் யோக நிஷ்டையில் இருந்தார் என்பது பெரியவர்கள் சொன்ன செய்தி. I stayed worshipping Shiva with the milk of wisdom. I stayed praising him with flowers of Tamil verses. I stayed for eons to come. I stayed at the sanctum of the Bodhi tree, watching Mother Wisdom's leader, Shiva.